கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கை நினைவு கூர்ந்தார். இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்தில் இருக்காங்க. அவங்கள ரொம்ப ஒடுக்குறாங்க. ஆக்சுவலாக எகிப்தின் ராஜா ரொம்ப ஒடுக்கும்போது அவங்க கர்த்தரை நோக்கி முறையிடுறாங்க. ரொம்ப நாளுக்கு நாள் பாடுகள் கூட்டிகிட்டே இருக்கு, கூடுறாங்க, முறையிடுறாங்க. அந்த முறையிடும்போது கர்த்தர் என்ன சொல்கிறான்னா, இவங்க முறையிடும்போது கர்த்தர் ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபோடு உடன்படிக்கை பண்ணியிருக்காரு. என்னது? உனக்கு கானான் தேசத்தை, இஸ்ரேல் தேசத்தை தருவேன் நீ. ஆனால் அவங்களுடைய சன்னதிகள் எகிப்தில் அடிமையாக இருக்காங்க. அந்த உடன்படிக்கை நினைவு கூர்ந்தான் இருக்கும். நினைவு கூர்ந்த உடனே அதுக்கப்புறம் பார்த்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக யாக்கோபு மோசே வராரு. அதுக்கப்புறம் அவங்க விடுவிக்கப்படுறாங்க. நம்முடைய வாழ்க்கையிலையும் நமக்கு அநேக பாடுகள், ஏதாவது பாடுகள் இருந்தாலும் நீங்கள் ப்ரே பண்ணிட்டே இருங்க. ஒரு நாள் கர்த்தர் உங்களை நினைவு கூறுவார். நீங்கள் பண்ண விண்ணப்பங்கள் எல்லாம் ஒரு நாள் கர்த்தருடைய சந்நிதியில் வரும். அன்னைக்கு உங்களோட விண்ணப்பத்தை நினைவு கூற அன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு திறந்த வாசலை திறப்பார். ஒருவரும் பூட்டக்கூடாத திறக்கிற தேவன் திறப்பார். உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற தேவன் கிருபை செய்வார். நீங்களும் அநேக ஜனங்களை சாட்சியாக இருப்பீர்கள். ஆமென்.